அன்பார்ந்த சகோதர சகோதரிகளுக்கு வணக்கம். நான் உங்கள் அன்பு சகோதரி மீனாட்சி தண்டபாணி. நம்ம இன்னைக்கு பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கருப்பு நிற ஆடை வந்து அணியலாமா, யார் அணியக்கூடாது, எதற்காக அணியக்கூடாது, இந்த மாதிரியெல்லாம் நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். அதே மாதிரி கருப்பு நிற ஆடையினாலே ஒரு சிலர் வந்து பயந்துட்டு கருப்பு நிறத்தையே வேண்டாம் அப்படின்னு சொல்லி ஒதுக்கிடுவாங்க. அதே மாதிரி ஒரு சிலருடைய குல தெய்வங்களுக்கு கருப்பு நிற ஆடை அணியக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு கட்டுப்பாடு இருக்கும். ஒவ்வொரு சில குலங்கள் குலதெய்வங்களுக்கு வந்து அந்த கட்டுப்பாட்டில் இருப்பாங்க. இந்த மாதிரி எங்கள் குலத்தில் நாங்கள் எங்கள் குலதெய்வத்துக்கு ஆகாது, கருப்பு நிற ஆடை ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிலர்லாம் அணியவே மாட்டாங்க சுத்தமாகவே. ஆனால் ஒரு சிலர் விரும்பி கருப்பு வண்ணம் தான் ரொம்ப பிடிக்கும் எனக்கு லக்கி அப்படின்னு சொல்லிட்டு கருப்பு நிற ஆடை வந்து அணிவாங்க. இப்போ வந்துட்டு இந்த கருப்பு நிறம்னா அவ்வளோ பயமா அப்படின்னு பார்த்தா அப்படி பயமெல்லாம் கிடையாது. அது சனீஸ்வரனுடைய நிறம் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கண்டிப்பாக பயப்படுவாங்க. ஆனால் அப்படியெல்லாம் கிடையாது. இப்போ வந்து கருப்பு ஏன் அவாய்ட் பண்ணணும் அப்படிங்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போது அறிவியல் ரீதியாக சொல்லப்போனால் கருப்பு நிறம் வந்து எல்லாத்தையுமே உட்கிரகிக்கக்கூடிய தன்மை இருக்குது. அதாவது எதையுமே அதனுள்ளே ஈர்த்து கொள்ளக்கூடிய தன்மை இந்த கருப்பு நிறத்திற்கு இருக்கிறது அப்படின்னு சொல்லி சயின்டிஃபிக் ரீசனாக சொல்கிறாங்க. அதனால் நம்ம இப்போ வந்து கருப்பு நிற ஆடை நம்ம இப்போ அணிஞ்சிட்டே இருந்தோம் அப்படின்னா, நம்ம இப்போ வெயிலில் போகும்போது வெளியே போகும்போது அந்த வெயிலுடைய புற ஊதா கதிர்கள் வந்து ஈஸியாக அந்த வெப்பத்தை வந்து நிறையா உள்வாங்கி கொண்டு நம்ம உடலுக்கு வந்து கொஞ்சம் நிறையா கெடுதல் செய்யறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதாவது கருப்பு வந்து அந்த கெட்ட அந்த என்ன சொல்கிறது ஆற்றலை ஈர்த்து நிறைய ஈர்த்து ஈர்த்து நம்ம உடலுக்கு வந்து உடலுக்கு கேடு கண்டிப்பாக விளைவிக்கக்கூடிய ஒரு தன்மை இருக்குது. அதனால் ரொம்ப அதிகமாக கருப்பு நம்ம வந்து வெயில் நேரங்களில் பயன்படுத்துகிறத தவிர்க்கணும். அதே மாதிரி ஏதோ ஒரு நாட்கள் போட்டு போகலாம். டெய்லியுமே நான் பிளாக் எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பிளாக் போட்டுகிட்டே இருந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக ஸ்கின்னுக்கு ஏதாவது ப்ராப்ளம் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மற்றபடி கருப்பு நிற ஆடையில் எந்த ஒரு பெரிய பயமும் கிடையாது. அவங்கவுங்க லக்கியாக ஃபீல் பண்ணாங்க அப்படின்னா கண்டிப்பாக கருப்பு நிற ஆடையை வந்து உபயோகப்படுத்தலாம். உங்கள் குல தெய்வங்களுக்கு ஆகாது அப்படின்னு சொன்னாங்க அப்படின்னா, உங்கள் பெரியவங்க சொன்னாங்க அப்படின்னா கண்டிப்பாக அவாய்ட் பண்ணிக்கோங்க. ஏன்னா முன்னோர்கள் ஏதாவது காரணம் இல்லாமல் சொல்ல மாட்டாங்க. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.